உறவுகள் துன்ப காலத்துல நமக்கு ஆறுதலா இருக்கிறதும் உறவுகள் தான். சிலருக்கெல்லாம் துன்பத்துக்கே காரணமா இருக்கிறதும் உறவுகள் தான். இப்படிப்பட்ட உறவுகளை பத்தி நான்கு பாடல்கள் ஔவையார் எழுதியிருக்காங்க. இந்த நான்கு பாடல்களும் உங்க மனசுல ரொம்ப நாட்களா உறவுகள் பத்தி இருக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லும். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணிட்டு வரேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை சுருக்கமா சொல்லி கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு இது மாதிரி காணொலிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து பின்பற்றிட்டு வாங்க. இன்னைக்கு காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணணும். இது ஆப்பிள் பாக்ஸ்ல இருந்து நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கிற கேலண்டர். இதுல பன்னெண்டு மாசத்துக்கும் பன்னெண்டு பாரதியாருடைய புதிய ஆத்திச்சூடி வரிகள் இருக்கும். கலர்ஃபுல்லான ஒரு இமேஜும் இருக்கும். இன்னொரு பக்கத்துல அந்த மாசத்துக்கான கேலண்டர் பேஜ். ஒரு ஆசையில ஃபைவ் ஹண்ட்ரட் காப்பீஸ் மட்டும் போட்டேன், இருநூறு சேல் ஆயிருச்சு. ஷிப்பிங் சார்ஜ், பேக்கிங் சார்ஜ் எல்லாமே சேர்த்து இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு சேல் பண்றேன். குவாலிட்டி நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இது வாங்க விருப்பம்னா கீழே பின் காமெண்ட்ல வாட்ஸ்அப் நம்பரும் என்னோட வெப்சைட்டோட அட்ரஸும் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து செக் பண்ணி பாருங்க. விருப்பம்னா மட்டும் வாங்கினா போதும். ஓகேயா? இப்ப இந்த காணொலிக்குள்ள போலாம். மூதுரை பாடல்களின் அடிப்படையில் ரிலேஷன்ஷிப்ஸ், உறவுகள். பாடல் எண் ஒன்று, பொன்குடம். சில நேரம் நம்ம இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிக்குவோங்க. ஒருத்தரோட ரொம்ப நல்லா பழகிட்டு இருப்போம், நகமும் சதையும் மாதிரி இருப்போம், அவங்களும் ரொம்ப ஸ்வீட்டா நடந்துட்டு இருப்பாங்க. ஆனா திடீர்னு ரெண்டு பேருக்கு நடுவுலயும் ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகு இவ்வளவு நாள் எவ்வளவு அன்பா பழகுனாங்களோ அதுக்கு அப்படியே எதிர்மறையா கொடூரமானவங்களா நடந்துக்குவாங்க. நமக்கு எதுவுமே புரியாது. என்னடா நடந்தது, ஒரு சாதாரண பிரச்சனை தானே, இவங்க என்ன இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு தோணும். தப்பா அவங்க மேலயா நம்ம மேலயா, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு குழப்பமா இருக்கும். அந்த மாதிரி குழம்புறவங்களுக்கு ஔவையார் இப்படி ஒரு பாடல்ல அறிவுரை சொல்றாங்க. சீரியர் கெட்டாலும் சீரியரே, சீரியர் மற்றல்லாதார் கெட்டால் என்னாகும், சீரிய பொன்னின் குடம் உடைந்த கால் பொன்னாகும், என்னாகும் மண்ணின் குடம் உடைந்த கால். இதற்கான பொருளை நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். உங்க வீட்டுல ரெண்டு குடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன்னு பொற்குடம், பொன்னால செய்யப்பட்ட குடம். இன்னொன்னு மண்ணால செய்யப்பட்ட குடம். இந்த ரெண்டு குடமும் ஒரு நாள் பரன்ல இருந்து கீழே விழுந்துருதுன்னு வச்சுக்குவோம். விழுந்த பிறகு பொன் குடத்தோட மதிப்பு எப்படி இருக்கும், மண் குடத்தோட மதிப்பு எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும். பொன் குடம் உடைஞ்சாலும் சில்லி சில்லியா ஆனாலும் அது பொன் குடம் தான், அதோட மதிப்பு அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா மண் குடம் கீழே விழுந்து உடைஞ்ச உடனே மதிப்பில்லாத ஒரு பொருளா மாறிடும். அதே மாதிரிதான் நல்ல இயல்புடைய மக்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க இயல்புல இருந்து மாறவே மாட்டாங்க. எப்பவும் ஒண்ணு போலதான் இருப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரலன்னா கூட பேசாம இருந்துருவாங்களே ஒழிய உங்களுக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டாங்க. இதே தீய குணமுடைய மக்கள் நல்லா இருக்கும் போது என்னதான் நல்லா பழகுனாலும் நடுவுல பிரச்சனை வரும்போது உடைந்த மண்குடம் எப்படி மதிப்பில்லாத ஒரு பொருளா இருக்கோ அதே மாதிரி மதிப்பில்லாத பல காரியங்களை செஞ்சு உங்களை நோகடிப்பாங்க. ஆக அவங்க திடீர்னெல்லாம் மாறல, அவங்க இயல்பே அதுதான். உடைப்பட்டதால தன்மை வெளிப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். பாருங்க, நம்ம எவ்வளவு நாள் வருத்தப்பட்டிருக்கோம், ஏன் இப்படி மாறிட்டாங்க ஏன் இப்படி மாறிட்டாங்கன்னு நினைச்சு. நமக்காக தான் ஔவையார் எழுதி வச்சிருக்காங்க போல. பொன்னின் குடம் உடைந்த கால் பொன்னாகும், என்னாகும் மண்ணின் குடம் உடைந்த கால்.
பாடல் எண் இரண்டு, குளமும் பறவையும். இந்த உறவுகளை பத்தி நிறைய பேர் மனசுல இருக்கக்கூடிய ஒரு வருத்தம் என்னன்னா, நல்லா இருக்காங்க, திடீர்னு பிரச்சனை வரும்போது போயிடுறாங்களே, இப்படிதான் எல்லா உறவுகளும் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி. இந்த கேள்விக்கும் ஔவையார் ஒரு பாடல் மூலமா பதில் சொல்லியிருக்காங்க. பாடலை வாசிக்கிறேன். முதல் பாட்டு மனப்பாடமா தெரியும் சொல்லிட்டேன். ரெண்டாவது பாட்டு வாசிக்க தான் செய்யணும், வாசிக்கிறேன். அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் உற்றொளி தீர்வார் உறவல்லர் அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உருவார் உறவு. இதோட பொருளை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல ஒரு குளத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. நல்ல செழிப்பான குளம், தாமரைப்பூ இருக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஆகாய தாமரை இருக்கு, நிறைய மீன்கள் எல்லாம் அந்த குளத்துல இருக்கு. எல்லா நாளும் பறவைகள் வந்து அந்த குளத்துல இளைப்பாறிட்டு போகுது. அந்த காட்சியே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த குளம் திடீர்னு என்ன ஆகிடுது, வறட்சியால வறண்டு போயிருது, தண்ணி எல்லாம் வத்திருது. அதுக்கப்புறம் எந்த பறவையும் அந்த குளத்துக்கு வரதே கிடையாது. ஆனா பறவைகள் தான் அங்க வர்றதில்லையே ஒழிய குளத்திலேயே இருக்கிற ஆகாய தாமரையும் தாமரையும் மீன்களும் வேற எங்கேயாவது போயிடுதா என்ன? அது அந்த குளத்தோடையே தான் இருக்கு, குளத்தோடையே வாடியும் போகுது இல்லையா? அது மாதிரி தாங்க உங்களுக்கு இருக்கிற உறவுகள்லையும் ரெண்டு வகையான நபர்கள் இருப்பாங்க. அதுல ஒரு வகை அந்த பறவைகள் மாதிரி, நீங்க நல்லா இருக்கும் போது உங்க கூட இருப்பாங்க, உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா விட்டுட்டு போயிருவாங்க. இன்னொரு வகை அந்த தாமரை செடியும் மீனும் எப்படி குளம் வத்தினாலும் அது கூடவே இருக்கோ அது மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உங்க கூடயே இருப்பாங்க. பறவை மாதிரி இருக்கிறவங்களோட பழகாதீங்க, மீனை மாதிரியும் தாமரை செடியும் மாதிரி இருக்கிறவங்க கூட பழகுங்க. அவ்வளவுதாங்க. எதுக்கு எல்லாரையும் கெட்டவங்கன்னு சொல்லிக்கிட்டு? ஆ? மூன்றாவது பாடல், நோயா மருந்தா. நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு பல நாளா ஒரு குழப்பம் இருக்கு, சொந்தக்காரங்க பெருசா நண்பர்கள் பெருசா அப்படின்னு. சில பேரு நண்பர்கள்லாம் அப்பப்ப வருவாங்க போயிருவாங்க, சொந்தக்காரங்க தான் நிரந்தரம்னு சொல்லுவாங்க. சில பேரு சொந்தக்காரங்க தான் எனக்கு உதவுறது இல்ல, நண்பர்களாவது உதவுறாங்க, அவங்களையாவது பிடிச்சு வச்சுக்கிறேனே அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு விதமான நபர்களுக்கும் நடுவுல எப்பவுமே ஒரு போராட்டமும் நடக்கும். இந்த போராட்டத்துக்கு ஔவையாரே ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. பாடல் வாசிக்கவா? உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா, உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா, மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போல்வாரும் உண்டு. அதாவதுங்க, நல்ல இயல்புகள் இல்லாதவங்களை, உங்களுக்கு கெடுதல் செய்யறவங்களை சொந்தக்காரங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க கூட வச்சிருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. ஒருவேளை உங்க கூடயே பிறக்கலனாலும் உங்களுக்கு எந்த விதத்திலையும் ரத்த சம்பந்தம் இல்லாதவங்களா இருந்தாலும் உங்களுக்கு நல்லது செய்யறாங்களா அந்த நண்பர்களை நீங்க கூட வச்சுக்கலாம். இதுக்கு ஔவையார் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருந்தாங்க பாருங்க, அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உடன் பிறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அல்லது ரத்த சம்பந்தத்துல நமக்கு உறவுப்பட்டவங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க நல்லவங்கன்னு ஆயிடாது. ஏன்னா பிறக்கும் போது கூடவே பிறக்கிற வியாதிகளும் உண்டு. அதே நேரத்துல உடன் பிறந்தே கொள்ளுற வியாதிக்கு கூட எங்கோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மலையில வளரக்கூடிய ஒரு மூலிகை மருந்தாகி விடுகிறது. அதுபோல நமக்கும் மருந்தாக நண்பர்கள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்வாங்க. ரத்த சம்பந்தம் இருந்தாலும் கூட தீங்கு செய்யற நபர்களை விட அப்படி ஒரு சம்பந்தமே இல்லைனாலும் நமக்கு நல்லது செய்யற அந்த நண்பர்கள் மேலானவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க ஔவையார். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் யாராலையும் பதில் சொல்ல முடியுமா என்ன? இனி பாடல் எண் நான்கு, வெறுப்பு. சில பேருக்கு நம்மள ரொம்ப பிடிச்சிருக்கு, சில பேருக்கு நம்மள பிடிக்கிறதே கிடையாது. அது என்னவோ தெரியல, நம்மள பிடிச்ச அந்த நபர்களை பத்தி நம்ம யோசிக்கிறத விட பிடிக்காத நபர்களை பத்தி தான் அதிகமா யோசிச்சுட்டு இருப்போம். இவங்களுக்கு நம்மள பிடிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அவங்களுக்காக தான் நம்ம மெனக்கிடவே செய்வோம். அப்படி மெனக்கிடுறவங்களுக்கு ஔவையார் தன்னுடைய பாடல்ல ஒரு வரியிலேயே பதில் சொல்றாங்க பாருங்க. முழு பாடல்: அட்டாலும் பால் சுவையில் குன்றாது, அளவளவாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். இதோட பொருள் என்னவோ, எவ்வளவு துன்பம் வந்தாலும் நல்லவங்க நல்லவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஆனா அதை விளக்குறதுக்காக ஔவையார் எதையெல்லாம் எடுத்துக்காட்டா எடுத்திருக்காங்கன்னு பாருங்க. பால் எவ்வளவுதான் சுண்ட சுண்ட காய்ச்சினாலும் இனிமை கூடுமே ஒழிய குறையாது. நீங்க எவ்வளவுதான் வலிய வலிய போய் அன்பு பாராட்டினாலும் உங்களை வேண்டான்னு முடிவு செய்த ஒரு நபர் மாறவே மாட்டாங்க, வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. எவ்வளவுதான் துன்பப்படுத்தினாலும் எவ்வளவுதான் மோசமான நிலைமைக்கு போனாலும் நல்ல இயல்பு கொண்டவர்கள் அந்த இயல்பிலிருந்து மாற மாட்டார்கள். எப்படி ஒரு சங்கை சுட்டாலும் சங்கு வெண்மை நிறமாகவே இருக்குமோ அப்படி. இது இதெல்லாம் மாறவே மாறாதுன்னு சொல்ற இடத்திலேயே வெறுக்கக்கூடிய நபர்கள் எவ்வளவு வலிய வலிய போனாலும் வெறுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டா வச்சிருக்காங்க ஔவையார். இது தெரிஞ்சிருந்தா நம்ம நிறைய பேரோட மனசெல்லாம் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணி காயப்பட்டு உட்கார்ந்துருக்க மாட்டோம் இல்ல? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்னு சொன்ன நாலு பாட்டும் முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த இடத்துல உங்களை நிறைய பேருக்கு இப்படிதானே தோணிருக்கும். இதனாலதான் சபரி நான் யாரோடையும் பழகுறதே கிடையாது, யாருமே எனக்கு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன், தனியாவே இருந்துக்கலாம்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு. உங்களுக்கு இந்த பாட்டையும் சேர்த்து நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா எந்த ஔவையார் உறவுகளை பத்தி இத்தனை பாட்டு எழுதியிருக்காங்களோ இதே ஔவையார் நீங்க ஊரோடு சேர்ந்துதான் வாழணும், உங்களுக்கும் நிறைய பேருடைய உதவி தேவைப்படும்னு சேர்த்தே சொல்லியிருக்காங்க. பாடலை முதல்ல சொல்லிடுறேன், பொருளையும் சொல்றேன், அப்ப உங்களுக்கு ஒழுங்கா புரிஞ்சிடும். பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டுமி போனால் முளையாதாம், கொண்ட பேராற்றல் உடையார்க்கும் ஆகாது அளவின்றி ஏற்றம் கருமம் செயல். அதாவதுங்க, நெற்பயிர்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அப்படின்றது அரிசியாதான் இருக்கு. அந்த அரிசியை சுத்தி உமின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த உமியை நம்ம கண்டுக்கிறது கூட கிடையாது, நமக்கு அது தேவைப்படுறதும் கிடையாது. ஆனாலும் அந்த உமி இல்லாம அரிசி பால் பிடிச்சு வளர முடியுமா என்ன?
முடியாதுங்க. அது மாதிரிதான் நீங்க எவ்வளோ பெரிய ஆளா வேணாலும் இருக்கலாம், பலசாலியா புத்திசாலியா பணபலம் படைத்தவரா இருக்கலாம். ஆனாலும் நீங்க நினைக்கிற காரியத்தை செய்ய யாராவது ஒருவருடைய உதவி உங்களுக்கு தேவைப்படதான் செய்யும். அதெல்லாம் இல்லைங்க, யார் உதவியுமே இல்லாம நான் வளர்ந்துட்டேன்னு நீங்க சொல்லலாம். ஆனா அது உண்மை கிடையாது. நேரடியாவோ மறைமுகமாவோ யாரோ ஒருவருடைய சின்ன உதவியாவது உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கும். அந்த சின்ன உதவி நீங்க பெரிய விஷயத்த செய்யறதுக்கு காரணமா கூட இருக்கும். அதனால எப்பவுமே யாரும் வேணாம் யாரும் வேணாம்னு நீங்க விலக்கி விட முடியாது. புத்திசாலித்தனமாவும் சாதுரியமாவும் கையால பழகுங்க. அதுக்கு நம்ம இன்னும் நிறைய புத்தகங்கள்ல இருந்து, நீதிநெறி நூல்கள்ல இருந்து பல விஷயங்களை கத்துக்கணும். தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னொரு நாள் இன்னொரு காணொலியோடு மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.